வேலை நிறுத்தம் அறிவித்துள்ள அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களுடன் அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமென எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஊதிய உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் 9ஆம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரசு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. இந்நிலையில் தொழிற்சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தாமல் அரசு தட்டி கழிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், திமுக பொறுப்பேற்று 32 மாதங்கள் ஆகியும் இதுவரை ஒரு பேருந்தை கூட வாங்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். முந்தைய அரசின் மீது வீண் பழி போடாமல் தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும், பண்டிகை காலத்தில் பொதுமக்கள் சிரமமின்றி பயணம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.